சமீபத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய படம் தான் டோரா. இந்த படத்துல Lady Superstar Nayanthara அவர்கள் ஒரு முக்கியமான வேடத்துல நடிச்சிருந்தாங்க. முழுக்க முழுக்க கதாநாயகியை மையப்படுத்தி வெளிவந்த இந்த படத்துல பவன் சர்மா அப்படின்ற கதாபாத்திரத்துல வில்லனா நடிச்சு அசத்திருப்பாரு ஷான். அவருக்கு இப்போ ஏராளமான பாராட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. இது குறித்து ஷான் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, தான் கோவையில் இருக்க பொள்ளாச்சியில என்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு நடிப்பதற்காக முயற்சி செஞ்சிருந்தேன். அப்பதான் இயக்குனர் மித்ரன் ஜவஹரை சந்திச்சேன். ஆடிஷன்ல செலக்ட் ஆயிட்ட பிறகு ஒரு காதல் கதை படத்துல இஷா தல்வார் காதலனாக அறிமுகப்படுத்தினாரு. அவர் அறிமுகப்படுத்திய நேரம் நல்ல நேரம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே தங்கமகன் படத்துல ஏமி ஜாக்சனுக்கு பாய் ஃப்ரெண்டா நடிச்சு அந்த கதாபாத்திரம் மூலம் வெளி உலகத்துக்கு கொஞ்சம் பிரபலமான. அடுத்தது கோ இரண்டாம் பாகம் படத்துல வில்லனா நடிச்சேன். இப்போ டோரா படத்துல முக்கிய வில்லனா நடிச்சிருக்கேன். ஒரு மிகப்பெரிய ஹீரோயின் Nayanthara, அவங்கள பாக்கறதுக்கே பல லட்சம் பேர் தவம் கிடக்கும் போது அவங்களுக்கே நான் வில்லனா நடிச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த படத்தை எல்லாரும் பார்த்துட்டு பிறகு இப்போ புதிய இயக்குனர் சஜோ சுந்தர் இயக்கும் ஒரு புது படத்துல நான் போலீஸ் அதிகாரியா ஒரு மிகப்பெரிய ரோல்ல நடிக்கிறேன். தமிழ் ஹிந்தின்னு இந்த படம் ரெண்டு மொழிகள்லயும் தயாராகிட்டு வருது. இன்னும் டைட்டில் வைக்கல. ஆனா வில்லன் வேடம் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு தான் எல்லா மொழி மக்களிடமும் நல்ல வரவேற்பு இருக்கு. அதனால கடைசி வரைக்கும் வில்லனாக நடிப்பதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஷான். இனி இன்னும் இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.